இன்னைக்கு நிறைய பேர் கணவன் மனைவி பிரச்சனைக்காக நம்ம கிட்ட வர்றாங்க. நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. இதுக்கு திருவோல சீட்டை மட்டும் எழுதுனா போதுமாங்க, இல்ல என்ன பண்ணணும்? எங்க வீட்டுக்காரர் பிரிஞ்சு என்னை விட்டு பிரிஞ்சிருக்காரு, 4 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, ஒரே வீட்டுல இருக்கோம், டெய்லி சண்டை வருது அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி பரிகாரமா சொல்றீங்க?
எப்படி வச்சு பூஜை பண்ணோம்ப்பா? இது செங்காலி ஆண், கருங்காலி பெண். ஆண் பிரிஞ்சிருக்காங்க, பெண் பிரிஞ்சிருக்காங்க. அவங்கள பேரை கேட்டு அவங்களுடைய ஜாதகம், அவங்க என்னைக்கு கல்யாணம் பண்ணாங்க அந்த தேதி எழுதிடுவோம். அவங்க ஜாதகத்தில் அவங்க கல்யாணம் பண்ண தேதி எழுதிடுவோம்ப்பா. அதே மாதிரி அவங்க ஜாதகத்தை அந்த ஜாதக கட்டத்தை எழுதிடுவோம். மறுபக்கம் காளியோட இயந்திரம்.
நம்ம விசுவாசபுரம் பத்திரகாளியம்மன் கோவில்ல இது வரைக்கும் நிறைய பதிவுகள், நிறைய பரிகாரங்கள், திருவோலச்சீட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். இருந்தாலும் மக்கள் அதிகமாக கேட்கறது கணவன் மனைவி பிரச்சனைக்காக, பிரிவுக்காக ரொம்ப பேர் கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு அந்த திருவோலச்சீட்டு எழுதினாலே போதுமா, இல்லை வேற ஏதாவது வழிமுறைகள் பரிகாரங்கள் இருக்கா? காளியை எப்படி வழிபட்டா இந்த பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத பத்தி நம்ம செந்தில் சித்தரப்பா கிட்ட கேட்போம். வணக்கம்பா.
நம்ம சிவாய வாழ்க, நம்ம வாழ்க.
இன்னைக்கு நிறைய பேர் கணவன் மனைவி பிரச்சனைக்காக நம்ம கிட்ட வர்றாங்க. நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு திருவோல சீட்டு மட்டும் எழுதுனா போதுமாங்க, இல்ல என்ன பண்ணணும்? எங்க வீட்டுக்காரர் பிரிஞ்சு என்னை விட்டு பிரிஞ்சிருக்காரு, 4 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, ஒரே வீட்டுல இருக்கோம், டெய்லி சண்டை வருது அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி பரிகாரமா சொல்றீங்க?
இப்போ பாருங்க, காளி கும்பிட்றது எதுக்குன்னா குடும்ப சகிதம் இருக்கிறதே காளி கும்பிட்றவங்க.
சரிங்கப்பா.
காளி வந்து தனிச்சு கிடையாது. ஒரு கணவருக்காக வேண்டி அவதாரம் எடுத்ததே காளி அவதாரம். ஒரு கணவனை காப்பாற்றுறதுக்கு எடுத்த அவதாரம் காளி அவதாரம்.
சரிங்க.
அந்த காளியை கும்பிட்றவங்க அன்னைக்கு நல்ல விஷயத்துக்கு கெட்ட விஷயத்துக்கு எல்லாமே காளியை பயன்படுத்துகிறாங்க. நல்லதுக்கும் கெட்டதுக்கும் எல்லாத்துக்கும் காளி. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவ காத்து கொடுக்குறவ. அதே மாதிரி இப்போ கணவன் மனைவி ரொம்ப பேர் பிரிஞ்சிட்டு, கணவன் பிரிஞ்சிட்டார், மனைவி பிரிஞ்சிட்டு எங்கிட்ட ரொம்ப பேர் வராங்க, ரொம்ப பேர் வைறாங்க.
ம்.
அவங்களுக்கு சில பூஜை பதிவு பண்ணுறோம்.
என்ன மாதிரி பூஜை முறையெல்லாம் பண்றீங்கப்பா?
எப்படி பண்ணுறேன்னாப்பா, இந்த மாதிரி இது செங்காலிப்பா ஆண், இது கருங்காலி பெண், இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஜாதகம் இருக்குல்லப்பா, ஜாதக கட்டம்.
சரிங்கப்பா.
ஒரு திருமண தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் வந்திருக்கும், ஒரு கெட்ட நாள் திருமண தேதியில் ஏதாவது இருந்தால் கூட அவங்க ஜாதகத்தை, அந்த பெண்ணோட ஜாதகம் ஆணோட ஜாதகம் வாங்கி பார்க்குறோம்ல, நீலி சூழின்ற மாதிரி இந்த மாதிரி.
சரி. ஆமாங்கப்பா.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பத்திராளி இருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுடைய தலையிலே வந்து அருங்கோண இயந்திரம் இருக்கும்.
சரிங்கப்பா.
அவங்க ஜாதகத்தை ஒரு பக்கம் எழுதுவோம்.
ம்.
அது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருங்கோண சக்கரம் காளியோட இயந்திரத்தை எழுதி நாங்கள் யாக வேலையில் நடத்துகிறோம்.
ம். என்னைக்குப்பா அது நடத்துறீங்க?
ஒவ்வொரு அமாவாசைக்கு யாக வேலி நடத்துகிறோம். அந்த யாக வேலி நடத்தி அந்த ஜாதகத்துக்கு உரு கொடுக்குறோம்.
சரிங்க. சரி.
உரு கொடுத்து பூஜை பண்ணி தான் அதை நாங்கள் அந்த கருங்காலி செங்காலி திருப்பி கொடுக்குறோம். இவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டில் வாங்கி வச்சு ஒரு 27 நாள் ஒரு 48 நாள் பூஜை பண்ணும்போது கணவனி மனைவி ஒரு 8 வருஷம் சேர பிரிஞ்சவங்க, ஒரு 5 வருஷம் பிரிஞ்சவங்க, ஏன் ஒரு டைவர்ஸ் ஆனவங்களே இப்போ சமீபத்தில் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க.
ம். சரிங்கப்பா. இந்த விஷயம் இந்த யாகத்துல கலந்து இந்த கருங்காலி செங்கல்.
இந்த யாகத்தில் அமாவாசை கலந்துப்பா, ஒரு 3வது அமாவாசை கலந்து அவங்க பூஜை பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
இதை கொண்டு போய் அவங்க விட்டு கொடுத்துருவோம். நாங்கள் யாக வேலி பண்ணி முடிச்சோன்னையும் கணவன் பிரிஞ்சிருக்காங்க, மனைவி பிரிஞ்சிருக்காங்க, அவங்க கையில் அதை கொடுத்துட்றோம்.
சரி.
எதை கொடுக்குறோம்பா, அவங்களுடைய ஜாதகமும் கொடுக்குறோம், இந்த காளியோட இயந்திரமும் கொடுக்குறோம். இந்த கருங்காலி செங்காலில் வச்சு அவங்க பூஜை பண்ணும்போதுப்பா அவங்க உரி ஏற்றுவாங்க. நாங்கள் ஏற்றுற மாதிரி அவங்க பூஜை பண்ணுவாங்க. ஒரு 27 நாளுக்கோ இல்லை ஒரு 48 நாளைக்கு போனால் அந்த காரியம் தடங்கள் எப்படி தடங்கள் இருந்தாலும் அவன் கணவனை தேடி வரணும், மனைவி தேடி அந்த ஜாதகம் போகும். இதையும் கருங்காலி செங்காலிக்குள்ள வேலைங்கப்பா. இப்போ சமீபமே நம்ம ஒரு அதிகமாக பண்ணி கொடுத்துருக்குறோம் தனிப்பட்டு. அதாவது ரொம்ப
இந்த பூஜைக்கு வந்து அவங்க வந்து கலந்துக்கணுமாங்கப்பா?
அவங்க ஆணோ பெண்ணோ கலந்துக்கணும்ப்பா. பிரிஞ்சவங்க ஆணோ பெண்ணோ ஒரு ஆள் கலந்துக்கிட்டா போதும்.
சரிங்கப்பா.
அடுத்து ரெண்டாவது அமாவாசைக்கு மூணாவது அமாவாசைக்குள்ள அவங்க கணவனையாக ஒற்றுமையாக வந்து எங்கிட்ட இருந்து இதை கொடுத்துட்டு போயிருக்காங்க,
ம். ஓ, இதை திருப்பி கொண்டு வந்து காளி கிட்ட வச்சிருவாங்களாப்பா?
கோயிலுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஆமாம், இது வந்து எங்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இந்தாங்க நாங்கள் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னு இது வரைக்கும் நம்ம கோயிலில் ஒரு 60-70 வாங்கியிருக்கிறோம் இந்த ஒரு வருஷத்தில்.
ம். ம்.
அதில் டைவர்ஸ் ஆகி ஒரு வருஷம் கழிச்சு கோர்ட்டில் திருப்பி டைவர்ஸ் ஆகி வந்து கூட அவங்க கூட எங்களுக்கு திருப்பி கொடுத்துருக்குறாங்க.
சரி.
அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாகூர் கோயில்காரங்க. நம்ம
கணவன் மனைவி பிரிவுக்கு இன்னொரு தடவை இதை சொல்லிடுங்க, ஏன்னா நிறைய பேருக்கு அது எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாது. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இதை எப்படி வச்சு பூஜை பண்ணுவீங்கப்பா?
இது எப்படி வச்சு பூஜை பண்ணோம்ப்பா, இது செங்காலி ஆண், கருங்காலி பெண்.
ஆ.
ஆணு பிரிஞ்சிருக்காங்க, பெண் பிரிஞ்சிருக்காங்க. அவங்கள பேரை கேட்டு அவங்களுடைய ஜாதகம், அவங்க என்னைக்கு கல்யாணம் பண்ணாங்க அந்த தேதி எழுதிடுவோம். அவங்க ஜாதகத்தில் அவங்க கல்யாணம் பண்ண தேதி எழுதிடுவோம்ப்பா.
சரி.
அதேமாதிரி அவங்க ஜாதகத்தை அந்த ஜாதக கட்டத்தை எழுதிடுவோம். மறுபக்கம் காளியோட ஏந்திரம் பண்ணி நாங்கள் யாகசாலையில் வைப்போம். அமாவாசைக்கு ஒவ்வொரு அமாவாசைக்கு யாகம் பதினாலு யாகம் நடக்கும். அந்த அமாவாசை யாகத்தில் வச்சுருவோம். வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னாப்பா யாகம் முடிஞ்சோடனே அவங்களுக்கு அம்பாளுக்கு ஒரு 16 அவசியம் பண்ணுவோம். அந்த ஏந்திரத்தை அவசியம் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருவோம்.
சரிங்கப்பா.
இது எதுக்கு தெரியுமாப்பா?
எதுக்குங்கப்பா?
எப்பேற்பட்ட தடங்களாக இருந்தாலும், எவ்வளோதையும் கொடூரமான கணவராக இருந்தாலும், எவ்வளோதையும் கொடூர மனைவியாக இருந்தாலும், இந்த அரசனை இந்த அரசி தேடுவா, இந்த அரசை வந்து இந்த அரசியை தேடணும்.
ம்.
இது குலதெய்வத்தோட வழிபாடோட அவங்களுடைய இதோட எடுத்து அவங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறாங்க. ஒரு 27 நாளைக்கு விளக்கு ஏற்றுறாங்க அப்படின்னா இதை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எங்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு பிறகு பூஜை பண்ணி திருப்பி அவங்ககிட்ட கொடுப்போம்.
அதுக்கு பிறகு திருப்பி பூஜை பண்ணி அவங்க கிட்ட கொடுக்கணும்.
அவங்க கையில் கொடுத்துறோம் நாங்கள்.
சரி, அப்ப அதுக்கப்புறமும் வச்சு வழிபடலாமா?
வச்சு பெருமை எப்பயுமே வழிபடலாமே.
சரிங்கப்பா. சரி.
ஒரு கணவன் மனைவினா சண்டை போடுறதில்ல, சச்சை போடுறதில்ல, சரிபாதி ஆண் பெண் சரிபாதியாக இருந்தாங்கன்னா அது ஒற்றுமை.
சரிப்பா.
அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டு போகிறவங்க எங்கள் கோயிலில் வந்து பண்ணிட்டு போகிறவங்க சொல்லுவோம், ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 2 நாள் இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கிறத காட்டியும் தாயும் தந்தையுமா இருப்பீங்க அப்படி சொல்லி தான் கொடுப்போம்.
ம். ம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி எல்லாம் தாய் அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு குறைஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்தில் ஒரு 50 பேர்கிட்ட அதை திருப்பி வாங்கியிருக்கிறோம்.
சரி. கண்டிப்பா.
அம்பாளுடைய அருள்கிற எங்கள் கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் பக்கத்தில் அம்மையப்பர் சிவன் இருக்கார். எல்லா காளி கோயில்லையும் சிவன் தனியாக இருக்க மாட்டார். எங்கள் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கத்திரகாளி பக்கத்துல சிவன் ஆலயம் இருக்குது. பேரே அம்மையப்பரதே வச்சுக்கிறோம். நம்ம சங்கரன் கோயில் இப்படி ஒரு ஒரு முக்கியமான இடத்துல தான் அம்மையப்பர் இருப்பார், திருவண்ணாமலை அம்மையப்பர் இருப்பார். அப்படின்னா கணவன்மனை சேர்றதுக்கு தான் எங்கள் பத்திரகாளி. அது அம்பாள் வந்து 8 கை உள்ள பத்திரகாளி.
சரி.
எப்படி இதை சரி பண்ணி கொடுக்குறா, அதுக்கு காரணம் சொல்லிடுறோம்.
ம்.
இந்த கணவன்மனை ஒற்றுமை எப்படி சரி பண்ணி கொடுத்துருக்கோம், இந்த ஒரு 50 பேர் நாங்கள் திருப்பி கொடுத்துறத வந்து கணவன்மனையை சேர்ந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்பாள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம ஓலைச்சுவடி வச்சுக்கிறான்.
8 கை உள்ள அம்பாள் மகாலட்சுமி ரூபம் உள்ளது. அதுமாதிரி சிவாலயம் வந்து அடுத்ததே இருக்கும். இந்த அம்பாலே வந்து பார்த்தீங்கன்னா பெண் கோலத்தில் தான் இருக்கிற, கணவன் மனை கோலத்தில் இருக்கிறாங்க. எங்கள் பத்ராளி கோயிலில் வந்து அதிகமாக கல்யாணம் ஆகும். வருஷத்துக்கு ஒரு 60-70 கல்யாணம் ஆகிட்டு இருக்கு.
சரி.
இது திருமணம் நடத்தி வைக்கிறதே எங்கள் பத்ராளி வந்து குழந்தைத்தனமாக இருக்கிறா. எப்படி சொல்றது, நிறைஞ்ச பொண்ணு சொல்லுவோம்ல, நம்ம வீட்டில் நிறைஞ்ச பொண்ணு இருக்கிற நம்ம மகளோ நம்ம தங்கச்சி இருந்தால் மகாலட்சுமியாக இருக்கான் அப்படின்னா எங்கள் அம்பாள் என்னைக்கு மகாலட்சுமி.
ம்.
அவளை நாடி வர்ற யாருமே குழந்தையா போய் பக்கத்தில் உட்காந்துக்குருவா. அவங்களுக்கு என்னென்ன தேவை பண்ணி கொடுப்பான். அது பிறகு திருப்பி வந்து அவங்களுக்கு ஒன்று சேர்த்து வைப்பான். இதுதான் அம்பாளுடைய அருளுப்பா.
சரி, நன்றி.
நம்ம சிவாய வாழ்க.